Hi எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம் நேற்று லைவ்ல. அது மட்டும் இல்லாமல் கானா வினோத்தோடைய தவறான டச் அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர்கள் தவறாக டச் பண்ணிட்டாரு, அதை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். நான் நேற்று வந்து அதை பார்த்தேன். சரி, அதை எதுக்கு கன்சிடரேஷன் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நான் விட்டுட்டேன். ஏன்னா இது நம்ம சொன்னாலும் அவங்க கேட்க போகிறது கிடையாது. வினோத்துக்கு வந்து ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாம் பார்த்துட்டோம். இந்த வீட்டில் வந்து தப்பாக நடக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா தர்பூசணி மட்டும்தான். சரியா, அவனை மட்டும்தான் போட்டு அடின்னு அடிப்பாங்க, மிச்சம் அவனை வந்து பேசக்கூட மாட்டானுங்க. சரியா, கானா வினோத் பண்ணுறது இது மட்டுமா தப்பு பண்ணாப்புல, இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட ராங் டச் வந்து பண்ணாங்க. அதை பற்றிலாம் ஒரு நாள் கூட எந்த பயலும் பேசவும் இல்லை, எதை பற்றியும் கன்சிடர் பண்ணவும் இல்லை. கானா வினோத் அவர்களுடைய உருவ கேலி, கானா வினோத் அவர்களுடைய கேடுகட்டத்தனம் எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. சரியா, அதை நம்ம வந்து தோல் உரிச்சு காட்டிட்டு தான் இருக்கோம். பட் என்ன பிரயோஜனம், அது வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. வாட்டர்மெலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்ஸ்னால மக்களில் வெளியேற்றலை திவாகர் அவர்களை. ஸோ உள்ளே இருந்தால் எல்லாருடைய கேமையும் உடைக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ராங் பிளேயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் கேம்ல தான் சொல்கிறேன், எனக்கும் திவாகருக்கும் பலதரப்பட்ட விஷயம் இருக்குது. ஏன்னா அவர் வெளியே வந்து எனக்கு சுத்தமாக பிடிக்காது. உள்ள அஸ் அ கேமரா he is doing his best. சரியா, அது மட்டும் இல்லை, அவன் தவிர அவன் தப்பு பண்ணலன்னு சொல்லலை, அவன் அவனும் தப்பு பண்ணுறான், இங்கே இருக்கிறவங்க உள்ளே இருக்க நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. நீங்கள் இவரை கண்டிச்சதுக்கு எல்லாத்தையும் ஈக்குவலாக கண்டிச்சிருக்கணும், எல்லாத்தையும் ஈக்குவலாக அனுப்பியிருக்கணும் வெளியே. அதை விட்டுட்டு இவருக்கு மட்டும் வெளியே அனுப்பிட்டு மிச்சம் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து தங்க தட்டில் எடுத்து தாங்குறீங்கல்ல, அதுக்கு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறது நான் வந்து கேட்கணும்னு நினச்சேன். அந்த கோவத்தினால தான் நான் வந்து வெளியே வீடியோ போடல. நான் இது வந்து எப்பயோ பார்த்துட்டேன், ஏ நேற்று ஏழு மணிக்கெலாம் வந்து பார்த்துட்டேன். நான் எதுக்கு இவ்வளோ லேட்டாக வீடியோ போடுறேன்னா அதுதான் காரணம். ஏன்னா எல்லாரையும் தண்டிக்கணுங்க. இப்போ Aurora நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா கமருதீன் கிட்ட அவள் பழகுற விதம், துஷார் கிட்ட அவள் பழகுன விதம், இப்போ கூட வந்து கமருதீன் அவள் எங்கெங்க தொடுறா, அவன் கன்சர்ட்டோட தான் அவன் தொட்டுக்குவான்னு சொல்கிறாளா? ஒரு ஃப்ரெண்டாக இருந்தால் நீ எங்காலும் கை வைப்பியா? அவன் தொடையில கை விட்றா திடீர்னு, ஆ அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. அப்போ அதெல்லாம் ஏன் பேச மாட்டீங்க? Aurora பற்றி பேசுறது ஒருத்தரும் துப்பு இல்லை, ஏன்னா அவன் சப்ஸ்கிரைபராக இருப்பான் உள்ள. இதே அது தண்ணி போல பண்ணால் மட்டும், திவாகர் பண்ணால் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு அவனை மிதிக்கிறது, அவனை வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக பேசுறது, ஆ வெளியே அவன் இன்டர்வியூ வந்தால் கூட எவனும் வந்து ப்ராப்பராக பேசுறது கிடையாது, அவனை மரியாதை இல்லாமல் பேசுறது. ஏன்னா இவங்க சம்பாதிக்கிறாங்க அந்த இன்டர்வியூல வச்சு. அப்படி இருந்தும் இவங்க வந்து திட்டி பேசிக்கிறாங்க. உனக்கு தான் வாட்டர்மெலன் சமூக சீர்கேடு அப்படி இப்படின்றீங்கல்ல, அப்புறம் என்ன மைத்துக்கு இன்டர்வியூ எடுக்கிறீங்க? இந்த மைத்துக்கு அவன்கிட்ட பேசுறீங்க? அப்படியே விட்டு தொலை வேண்டியதானே, போய் தொலை அப்படின்னு சொல்லி விடிய கொடுத்தியா போயிட்டியா? மானஸ்தானம் இருந்தால் அப்படி தான் பண்ணிருக்கணும். இவர் மானஸ்தானம் இருந்தால் அப்படி தான் பண்ணியிருக்கணும். அதை விட்டு அவன் வந்தவன் அதை பற்றி வந்து பேசுறது, அவனை பற்றி பேசுறது, இதெல்லாம் வந்து எதுக்கு பண்ணுறீங்க? அவன் தப்பு பண்ணிட்டா தெரியுது இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்ம திவாகர் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளேயர் அப்படிங்கிறது பிக் பாஸ்ல இவங்க உள்ள இருக்கிற பிளேயர் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா Diwakar is the best according to the game. Okay, but அவரையே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு நகர்த்தி வெளியே அமிச்சோடனே இந்த கானா வினோத் வந்து இதுதான் காலங்காலம் பண்ணிட்டு இருக்காப்புல. இப்போ என்னமோ இவர் Aurora க அதாவது அக்குளுக்குள்ள வந்து கையை விட்டு நோண்டிட்டாரு, அக்குளுக்குள்ள கையை விட்டு வந்து பார்த்தீங்கன்னா கையை நோண்டிட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்றது எனக்கு வேடிக்கையாக இருக்கு. இது அவர் எப்பயுமே பண்ணிட்டு இருக்கிறது தான்.
இதை வந்து நம்ம சொல்லணுன்ற ஒரு அவசியமும் கிடையாது. ஓகே, ஏன்னா எனக்கு அந்த ஃபீல் தான் ஆகுது. இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க, இது எதுக்கு திடீர்னு வந்து ஹைலைட் பண்ணுறாங்க இந்த விஷயத்த? ஓ, இப்போ வாட்டர் மெலன் இல்லைன்னொடனே இந்த இது கண்ணு தெரியுது உங்களுக்கு. திவாகர் திவாகர் வந்து அவனை போட்டு அடிக்க வேண்டியதுதான். என்னத்தையே சொல்ல வேண்டியது, தீண்ட தீண்டத்தகான்னு சொல்லிட்டான், அது சொல்லவே இல்லை, அந்த இதில் வரவே இல்லை. இவங்களாம் வந்து பில்டப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணி அனுப்பி விட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குத்துதே குடையுதே அப்படின்னா அனுப்பிவிடு. இந்த வாரம் வந்து தைரியம் இருந்தால் RED CARD கொடுத்து காணாமத்துக்கு அனுப்பிவிடு. தைரியம் இருக்கா பண்ணுறதுக்கு? பண்ணுறது தைரியம் கிடையாது. அப்புறம் எதுக்கு பேசுகிறீங்க? அப்போ திவாகருக்கு வந்தால் அது ரத்தம், இவனுக்கு வந்தால் அது பேர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது காணாமத்துக்கு வந்தால் ரத்தம், திவாகர் வந்து தக்காளி சட்னியா அப்படி சொல்லணும் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது மட்டும் இல்லை, நேற்று லைவ் ஸ்ட்ரீமிங்கில் நம்ம திவ்யாவை வந்து கலாய்ச்சிட்டாங்களாம். அதாவது பா அதாவது சாப்பாட்டில் வந்து காரத்தை போட்டிங்க, அதை உட்காந்து எல்லாருக்கிட்டையும் புலம்பிட்டு நான் ஒரு நாள் தான் போட்டேன், என்கிட்ட வந்து ஸ்ட்ரெயிட்டாக பேச வேண்டியதானே, ஏன் எல்லாருக்கிட்டையும் வந்து டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் புலம்பிட்டு இருக்கு. அப்புறம் சபரியோடைய கை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மாவாட்டி ஒரு நாள் கொடுத்தாங்கல்ல, உடனே இன்னைக்கு ப்ரெஷர் குக்கர் கழுவு கொடுத்துருக்கா திவ்யா, அது உடனே கழுவ மாட்டேன்னு சொல்லி அவன் அடம் பிடிச்சி கையில் ஏதோ கட்டு மாதிரி போட்டிருந்தான்ல, அதனால கழட்ட வேணாம்னு பார்த்துருப்பான். உடனே இந்த அம்மா வந்துட்டு நேற்றுல கழுவிடுவாங்க, இது கழுவ முடியாது அப்படின்ற மாதிரி லூசுத்தனமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசிட்டு இருக்காங்க. இவங்களுடைய முகத்திரை வந்து கிளியலையாம், எல்லாருடைய முகத்திரையும் இவங்க வந்தோடனே கிழிஞ்சிட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து விஜய் பார்வதி அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அமித் பார்கவ் பியானோட பேசிகிட்டு இருக்கும் பொழுது, இன்னைக்கு டாஸ்கில் இறங்கி நம்ம வந்து வேற மாதிரி பண்ணுவோம், ஃபன் பண்ண போகிறோம் ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்கே நீங்கள் ஃபன் பண்ணுறேன்ற பேரில் ரொம்ப அந்த அளவுக்குலாம் இல்லை, சுத்த போரிங்கான ஒரு டாஸ்க்காக தான் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணாலும் இது வந்து ஒன்றும் ஆக போகிறது இல்லை அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, அமித் ஒரு நல்லா பேசினார். என்னன்னா, பார்வதி அப்படின்றது இல்லைன்னா இப்போ திவாகர் இல்லாமல் வெறுமையாக இருக்குன்றதை அவரும் ஒன்று உணர்ந்துட்டார். அமித்தும் நீங்களும் போயிட்டீங்கன்னா ஒன்றுமே இருக்காது பிக் பாஸ்ல அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டார். பிக் பாஸ் நைன்னா அது பார்வதி திவாகர் தான் அப்படிங்கிறத அவரும் புரிஞ்சுக்கிட்டார். ஸோ புரிஞ்சுட்டு சொல்கிறாரு. ஸோ அதனால தான் நீங்கள் என்டர்டைன்மெண்ட் கொஞ்சம் நல்லா பண்ணுறீங்க. ஒரு சில இடத்துல நீங்கள் பேசுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, மற்றபடி நீங்கள் என்டர்டைன்மெண்ட் செம்மையாக பண்ணுறீங்க. அதுக்கு உதாரணம் நேற்று அந்த விக்ரம் சொன்னீங்க தெரியுமா டாஸ்கில், எனக்கெல்லாம் நீ ஆளே இல்லைன்ட்டு, அதெல்லாம் வந்து செம ஃபன்னாக இருந்தது. அந்த என்டர்டைன்மெண்ட் போர்ஷன் நிறையா காமிங்க, ஸோ that நாங்களும் அதை வந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி அமித் வந்து அப்படியே பார்வதியை புகழ்ந்து தள்ளி ஐஸ் கட்டியே தூக்கி வைக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து லைவ்ல நடந்துச்சு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.